தமிழ்நாடு ஊழல்ல இருக்கு, தமிழ்நாடு ஃபுல்லா கரப்ஷன், ஒண்ணுமே எல்லாரும் தமிழ்நாடு நிலைமை மோசமா இருக்கு, ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான் ப்ரோ. பாரு ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் பாரு ப்ரோ, நாங்க தான் ப்ரோ.
தமிழக வெற்றி கழகம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் விஜய் தான். விஜய் தான் சிஎம். யாராலும் தடுக்க முடியாது. விஜய் தான் சிஎம். அது ஸ்டாலின் வந்தாலும் சீமான் வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. நான் சீமான் சொல்றாரு, டிவிகே டிவிகேன்றாரு. அவன் தான் டிவிக்கு வந்த மாதிரி கடா அரசியலுக்கு.
ஆ ஓடியா
எங்க விஜய் தான் சொல்றாரு அவரு. எங்க விஜய் தான் சொல்றாரு அவரு. அவ்வளவுதான் வந்துதான் விஜய் வருவாரு. அவர் தான் சிஎம். சிஎம் அவர் தானா? அவ்வளவுதானா? ஸ்டாலின் வந்தாலும் யாரு? அந்த மோடி, எடப்பாடி, சீமான் எவன் வந்தாலும் ஒண்ணு பண்ண முடியாது. விஜய் ஒன் மேன் ஷோ காமிச்சிருக்காரு இன்னைக்கு. இன்னைக்கு ஒன் மேன் ஷோ, இன்னைக்கு ஒன் மேன் ஷோ காமிச்சிருக்காரு எங்க தளபதி. ஒன் மேன் ஷோனா, ஒன் மேன் ஷோனா.
வேற ஏதாவது கேள்வி இருக்கானே?
சீமான் ஒழிகனா, சீமான் ஒழிகனா, சீமான் ஒழிகனா. நன்றி வணக்கம்ண்ணா.
ஆமா, ஆமக்கறி தின்ற சீமான் வாழ்கன்னு சொல், ஒழிகன்னு சொல்லு.
ஆமக்கன்றி ஆமக்கறி தின்ற சீமான் ஒழிக.
வாய் மட்டுமே பேசாதீங்க சீமான், வாய் மட்டுமே பேசாதீங்க,
வாய் மட்டும் பேசாதீங்க, செயலை செஞ்சு காட்டுங்க.
செயல்ல செய்யுங்க.
இதுல ஜெயிச்சிருக்கீங்களா? இது வரைக்கும் ஜெயிச்சிருக்கீங்களா?
எங்க தளபதி வந்திருக்காருங்க, சொல்லு.
பொட்டி காசு வாங்கிட்டு பேசாத. இருநூறு ரூபா தானே? இருநூறு ரூபா பேசுது. இருநூறு ரூபா தானே பேசுது. இருநூறு ரூபா தானே பேசுது. இருநூறு ரூபா வந்த கூட்டம்னா இல்லண்ணா இது. இது எங்க தளபதிக்காக வந்த கூட்டம்னா.
ஓகேடா.
நன்றி வணக்கம்.
கடவுளை பார்த்தாச்சு ப்ரோ, கடவுளை பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட காலைல இருந்து சாப்பிடவே இல்லை ப்ரோ, எல்லாம் சாப்பிடுற நிலைமைக்கு ஆயிட்டோம். அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மூச்சே வருது. எங்க இருந்து ப்ரோ?
தலைவர் இங்க வரதுக்கு நிறைய கட்டுப்பாடுலாம் இருக்கு.
ப்ரோ என்ன வேணா பண்ணிட்டு ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒண்ணுமே பண்ண முடியாது, எவனாலையும் முடியாது.
முடியாது.
ஒருத்தன் ஓபன் சேலஞ்சு எவனாலையும் பண்ண முடியாது. ஓபன் சேலஞ்சு முடிச்சா தூக்க சொல்லியா ப்ரோ? என்ன வேணா பண்ணிட்டு ப்ரோ அவன.
ஏங்க குஞ்சுன்ற சாதாரண நினைக்காதீங்க, குஞ்சு பெருத்து வளருதுங்க. நாங்க விழுந்தா விதையா விழுவோம், எழுந்தா மரமா எழுவோம், சரிங்களா? ஆமா, குஞ்சு தான் சாதாரண எடை போடாதீங்க. சின்ன கடுகு, கடுகு காரம் குறையவே குறையாது ஒரு நாளும் கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் என் தளபதி, எங்கள் தளபதி, எங்க வீட்டு பிள்ளை, எங்க அண்ணன், எங்க நண்பன், எங்க உயிர் நண்பன், எங்க உயிர் தோழன் இருநூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் போட்டிடுறாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாரு. எங்களை எதிர்த்து யார் நின்னாலும் பின்ன தள்ளுறோம், நாங்கள் முன்ன வரோம், சரிங்களா? மக்களோட எழுச்சி, மக்களோட எழுச்சி எங்களோட வளர்ச்சி. மக்கள் என்னைக்கு ரெட் அண்ட் பிளாக் காலிங்க, ரெட்டும் கிடையாது கருப்பும் கிடையாது, ரெட்டும் கிடையாது, பிளாக்கும் கிடையாதுங்க. கண்டிப்பாக red and yellow it's me. ஏன் தலைப்ப எங்க டிவிக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். அது அதிக காலம் கிடையாது. சொல்லுங்க.
கொள்கை இல்ல, கொள்கை இல்லைன்னு சொல்றாங்க.
ஏங்க கொள்கை யாரும் சொன்னுச்சு?
சீமான் கொள்கையை கொள்கையை கேட்டா டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க.
ஏ டிவிகே டிவி இருங்க.
சொன்னார்ல அவரு, இப்ப சொன்னார்ல அண்ணா சொன்னார்ல, அது மாதிரி குஞ்சு அவரு வந்து அவர் வந்து குஞ்சு, அவர் வந்து குஞ்சு, அவரு குஞ்சு,
ஆமா ஏங்க நாங்க குஞ்சு கிடையாது, கொள்கையை தெளிவாக சொல்லிட்டோம். அதான் என்ன சொல்றீங்கன்னா,
அவர் வந்து ஆமை குஞ்சு,
போனாண்டு ஃபர்ஸ்ட்லேயே ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டோம் எங்களோட கொள்கை என்ன, எங்களோட கோட்பாடு என்ன.
அவர் ஆமை குஞ்சு.
இருங்க, எங்களோட கொள்கை எங்களோட கோட்பாடு எல்லாத்தையும் நாங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஸோ மறுபடியும் மறுபடியும் அவரோட கொள்கை என்ன, அவரோட கொள்கை நீ நிறைய பற்றி பற்றி படிச்சிருக்கலாம், அரசியலில் படிச்சிருக்கலாம், அரசியலை படி யாரோட பற்றினாலும் படிச்சிருக்கலாம், எங்களை படிக்கல நீ. நான் முன்னாடியே சொல்லிட்டேன் என் கொள்கை இதுதான், என் கோட்பாடு இதுதான் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது அப்படின்னா இதை லாஜிக்கிங்களா? சும்மா சும்மா நான் சொல்லிட்டு இருக்க முடியாது. எனக்கு நிறைய வேலை இருக்குது. என் மக்களை பார்த்து என் மக்களை சந்திக்கணும், என் மக்களோட குறைகளை தீர்க்கணும், என் மக்கள்கிட்ட பேசணும். எனக்கு அதுதான் மைண்டா தாட்டு. சரிங்களா? ஆ மூணு நாள் ஜஸ்ட் அது விடுப்பா, அதெல்லாம் ஓகேப்பா. அது எல்லா எல்லாத்துக்குமே எதிர்ப்பு இருக்கும்பா. எதிர்ப்பு தடைகள் ஆயிரம் இருக்கலாம், தடைகளை தாண்டி நாங்கள் வருவோம். சரிங்களா? சொல்லுங்கள் இப்போ வேற என்ன உங்களுக்கு?
மற்ற கட்சிகள் இந்த மாதிரி கூட்டம் காசு கொடுக்காம கூடுமாண்ணே?
முடியாதுங்க, முடியாதுங்க. கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் நாங்கள் வந்து கூட்டம் சேர்க்கிறத கட்சி இது கிடையாது. தமிழக வெற்றி கழகம் அது கிடையாது. தயவு செஞ்சு எல்லாமே மென்ஷன் வச்சுங்க. இங்கே அதை வந்து பர்டிகுலர் ஓப்பனாக பேச விரும்பல, ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும் இவங்க வந்து இப்படி தான் கொண்டுட்டு வராங்கன்னு தெரியாது. சரிங்களா? எங்கள் கட்சி, எங்கள் தளபதி கூப்பிட்டா, எங்கள் தளபதி அழைக்கிறார், எங்கள் தளபதி வரார், எங்கள் தளபதி கூப்பிடுறார், எல்லாமே தருவோம்.
ஒண்ணும் பண்ண முடியாது.
சரிங்களா? தளபதி குஞ்சுகள் தான் நாங்க. விசில் அடிச்சா குஞ்சுகள் தான், ஆமா குஞ்சுகள் தான். உங்கள் அதிகாரத்தை அறுக்க வந்த குஞ்சுகள், உங்கள் அதிகாரத்தை அறுக்க வந்த குஞ்சுகள். யாரா வேணாலும் இருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா பதில் சொல்லியே தீரும்.
இப்போ சீமான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டமைப்பு வந்து கட்டமைச்சிட்டு வந்தாரு தமிழ் தேசம்.
தலைவா, அவர் ஆமை குஞ்சு தலைவா, அவரை பத்தி பேசவே வேணாம்.
இருங்க இருங்க, சொல்லுங்க சொல்லுங்க, இருங்க இருங்க, ஜஸ்ட் மினிட், இருங்க இருங்க, சொல்லுங்க சொல்லுங்க, இருப்பா இருப்பா இருப்பா, ஒரு நிமிஷம் சொல்லுங்க,
நீங்க ஒரு கேள்வி கேக்குறீங்கல்ல, நான் திரும்ப உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். இப்ப என் தலைவன் வந்து திருச்சிக்கு வந்தாரா இல்லையா?
இருப்பா இருப்பா இருப்பா, பேச பேச.
திருச்சிக்கு வந்தாரா இல்லையா? எவ்வளவு நேரம் ஆச்சு? எப்போ எத்தனை மணிக்கு வந்தாரு?
காலையில ஒன்பது மணிக்கு
எத்தனை மணிக்கு அங்க போய் ரீச் ஆனாரு?
ரெண்டு மணி.
ஆ, உங்களுக்கு உங்களுக்கு தெரியல சார்.
இது ஒரு சாம்பிள் தான், ஜஸ்ட் ஒரு கடுகு தான் இது.
உங்க நீங்க தான் வந்து இப்ப மைக்கை பிடிச்சி கேக்குறீங்கல்ல, ஒரு கேள்வி கேக்குறீங்கல்ல, உங்களுக்கு தெரியுதா இல்லையா உங்களுக்கு?
இன்னும் மெயின் பிக்சரே இன்னும் இருக்கு.
அப்புறம் எங்கள்கிட்ட திரும்ப ஒரு கேள்வி கேக்குறீங்களே நீங்க.
நண்பா, இது வெறும் ட்ரெய்லர் தான்.
Waste of waste of time.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மெயின் பிக்சரா இருக்கு.
தளபதி வரேன்னு சொன்னாலே எல்லாத்துக்குமே ஒரு நடுக்கல் வந்துருச்சு.
வயித்துல ஒரு புலி கரைச்சிட்டு பயம் வந்திருக்கும்.
அதனால பயம் வந்துருச்சு,
இந்நேரம் இன்னைக்கு நடந்ததுக்கு இந்நேரம் உங்களுக்கு பயம் வந்திருக்கும்.
பயம் வந்துருச்சு.
டிஎம்கே கட்சிக்கு சரி, ஏடிஎம் கட்சிக்கு சரி, எல்லா கட்சிக்கும் சரி, இந்நேரம் ஒரு பயம் வந்திருக்கும். இந்த கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு பயம் வந்திருக்கும். அதுவே இதே உங்களுக்கு சாம்பிள் தான். இன்னைக்கு நடந்தது ஒரு சாம்பிள், இன்னும் இருக்கு உங்களுக்கு.
சாம்பல்
ஆனா
ஆக்சுவலா வந்து இந்த இடத்துல வந்து இவ்வளவு கூட்டம் இங்க வரும்னு எதுவும் சொல்லல. ஆனா ஆனா இங்க வந்தோன்னே பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம் இருந்துச்சு. எப்படி
சந்தோஷம் தான். எங்க குன்ன தொகுதிக்கு வந்ததே ரொம்ப சந்தோஷம்.
எங்க குண்ணா குண்ணா வருவாரு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
தொகுதி வந்ததே சந்தோஷம் தான், சரிங்களா? குன்னம் தொகுதி வந்ததே ரொம்ப சந்தோஷம். சிவசங்கர இன்னும் ஒரு வர வர மாட்டேங்கிற, போக மாட்டேங்கிறாரு, சரியா வர மாட்டேங்கிறாரு. அவர் தொகுதி அங்கே தான் பார்க்குறாரு, வந்து இங்கே வந்து எதுவும் பண்ண மாட்டேங்கிறாரு. இவர் வந்ததே எங்களுக்கு சந்தோஷம். அது எல்லா ஊருக்கும் வந்துட்டு வராரு பாருங்க, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். பேசலங்கிற ஒரு சின்ன வருத்தம் தான். ஆனா இருந்தாலும் பேசலனாலும் வந்து முகத்தையே காட்டினாலும் அது வரைக்கும் பெரிய சந்தோஷம்.
அது போதும், வந்து நின்று பார்த்து போறாரு.
பாய் சொல்லு, பாய் சொல்லு தலைவா பாய்.
நம்ம டிவிகே தான்
ஒன்றும் இல்லை, இப்போ பேச முடியாமல் போகலாம். வரோம் சட்டமன்ற தேர்தலில் வந்து நம்ம நேர்லேயே சந்திப்பார் எல்லாம்.
முதலமைச்சர் ஆகி வந்து பேசுவாரு.
எல்லாத்தையும் அவர் முறையிடிப்பாரு, கண்டிப்பா வருவாரு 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 வருவாரு. ஆமா, கண்டிப்பா வந்தா ஏதோ அவர் எங்களுக்காக செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
தளபதி ஏன் வரல நீங்க நினைக்கிறீங்கக்கா?
அந்த நம்பிக்கை அவர் கண்டிப்பா நிறைவேற்றுவாரு.
நீங்க என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க தளபதி?
நாங்க
அவர் வந்தாலே போதும், அவர் வந்தாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் செஞ்சிருவாரு. புரியுதுங்களா? வந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அவரோட இதுல அவர் சக்சஸை கண்டிப்பா கொடுப்பாரு.
போதும்.
ஏன்
சினிமாவில எப்படி கொடுத்தாரோ அதே மாதிரி அரசியல்லையும் அவரோட சக்சஸ் அவர் கண்டிப்பா கொடுப்பாரு.
இப்ப இருக்க ஆட்சி எதுவும் செய்யல நீங்க நினைக்கிறீங்களா?
ஐயோ அதெல்லாம் வேணாங்கிற நாங்க
அப்ப அந்த ஆட்சி அதையே வேணாம், நாங்க வேறையா எதிர்பார்க்கிறோம். இதுவே வேணாம், நாங்க வேறையா ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்கிறோம்.
நம்ம தானே எது ஓட்டு போட்டு வர வச்சவங்களை ஏன் வேணான்றீங்க?
வேணாம். யாரு அப்ப வந்து விஜய் இல்லையே, அதனால நாங்க இது பண்ணணும். இப்ப வந்துட்டாரு, அவருக்காக நாங்க ஆதரவை தெரிவிக்கிறோம், அவ்வளவுதான்.
இப்ப எல்லா கட்சியும் பாத்தீங்கன்னா விஜயை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. என்ன நினைக்கிறீங்க?
பயம் வந்துருச்சு, பயம்.
அது வந்து வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். எங்களுக்கே ஒரு சத்த நேரம் வந்து கை காலில் உதறது, என்னைக்கும் முடியல. எப்படி கொஞ்சம் பேசுறாருன்னா நாங்களே இங்க அப்படியே ஆஹா அவ்வளவுதான் அப்படிட்டு ஆயிடுவோம், அவ்வளவுதான்.
மத்த கட்சிங்களே இந்த அளவுக்கு கூட்டம் கூடுறாங்கன்னா எல்லாருக்கும் காசு பிரியாணி எல்லாம்.
ஆ அதான் இப்ப இதெல்லாம் அவரு கொடுத்தாருங்களா? இப்படி வந்தாங்களா? இங்க பாருங்க, என் பையன் என்ன காலையில இருந்து உடலை ஸ்கூல்ல இருந்து வந்துட்டு வீட்டுல அசால்ட்டா இருந்தோம், என் வரல அவ்வளவுதான் அப்படின்ட்டு எங்களுக்கே ஒரு ஆர்வம் இருக்குது. இந்த நேரத்துல கிளம்பி எவ்வளவு நேரத்தை அவங்க வந்து வெயிட் பண்றோம். வேற கட்சிக்கெல்லாம் கூப்பிட்டா நாங்க கூட வீட்டுல உட்காந்துருப்போம் தானே.
நாங்க விஜய் விஜய் மூவிஸே நாங்க ரொம்ப பயங்கரமா பார்ப்போம். அவரு நேர்ல வந்தா எப்படி பார்ப்போம்?
நேர்ல பார்க்கணும் ஒரு சான்ஸ். எங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்குங்களா?
ஆ
கிடைக்கவே கிடைக்காது, சத்தியமாலும் கிடைக்காது.
வேற வேற லெவல்.
இப்ப டைம் பத்து மணி ஆகுது, பத்து அவர் வந்துட்டே போயிட்டாரு. ஆனாலும் அந்த கூட்டம் அப்படியே
கூட்டம் இருக்கு பாருங்க.
தலைவரை எல்லாரும் சொல்றாங்க இந்த கூட்டத்தெல்லாம் ஓட்டா மாறும்னு சொல்றாங்கல்ல, இந்த கூட்டம் தான் உங்களுக்கு ஓட்டா மாறும். அதுதான் உங்களுக்கு முக்கியம். இது பாத்துக்குங்க.
நிறைய பேரு கூட்டம் எல்லாருக்கும் கூடும், ஆனா அது எப்படி ஓட்டா மாறும்?
இந்த கூட்டம் கூடுது எல்லாத்துக்கும் இருக்க இருக்க கூட்டம் கூடுது இல்ல, எல்லாரும் ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபாயும் பிரியாணியும் கோட்டுங்கிறாங்க.
ஓட்டா மாறும்.
இங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ணல, எல்லாம் வரும். யாருக்கு? தளபதிக்காக. இதுக்கு தளபதிக்கு.
நான் சொல்றதெல்லாம் எங்க அம்மா கேட்பாங்க, என் தம்பி கேட்பான், என் வீட்டுக்காரர் கேட்பாரு. அப்ப எப்படி அது ஓட்டா மாறாது உங்களுக்கு இருக்கும்?
ஒரு குடும்பத்துல நாலு ஓட்டு மூணு ஓட்டு இருக்குன்னா அதுல ரெண்டு ஓட்டு வரும், மூணு ஓட்டு கூட வரும்.
நான் இருக்கேன் நான் இருக்கேன் என் அம்மா இருக்க கேட்கறாங்க, என் மாமியார் கேட்பாங்க, என் வீட்டுக்காரர் கேட்பாரு. அவர்லாம் எங்களை மீறி ஓட்டு போட்டுருவாரா? நாங்க அப்போதான் உங்களுக்கு விஜய்க்கு தானே நாங்க ஓட்டு கேட்போம்.
எங்க வீட்டுல
இப்ப பணத்தை எடுத்துட்டு வருவாங்களா அவங்க?
பணம் எடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க, அதே நாங்க வேணானுமோ, எங்க பணம் தான் நாங்க வாங்கி வச்சுட்டு எங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு நாங்க ஓட்டை கண்டிப்பா ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
அப்ப இருபத்தி ஆறு தளபதி கண்டிப்பா வராரா?
வராரு. நீங்க ஏன் சந்தேகமா கேக்குறீங்க? வருவாரு, வராரு, வருவாரு.
விஜய் ஓட்டு வந்து நாங்க உரிமையா போட போறோம்.
அவர் செய்யறாரு, செய்யல, அது அடுத்த பிரச்சனை. அவரு அரசியலுக்கு ஒரு வர யாரும் வந்து எல்லாம் பண்ண முடியாது, டக்குன்னு யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது மட்டும்தான் அதை நிறைவேற்ற முடியும். அதனால அவருக்கு ஒரு வாய்ப்பை நாங்க கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
ஆனா இது நடக்குதுன்னு சொல்ல.
அரசியல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னோட தம்பி என்னோட தம்பின்னு சொல்லி சொன்னாரு. அரசியல் ஆரம்பிச்ச பிறகு கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு சொல்றாரு. அவரோட கொள்கை கோட்பாடு ஃபர்ஸ்ட் அவர் சொல்ல சொல்லணும். அதாவது சட்டமன்ற சதர, பாராளுமன்ற பதற, தளபதி விஜய் அண்ணன் என்னோட அண்ணன் இல்லை, எங்களோட அண்ணன் வராரு, ரெண்டாயிரத்தி இருபதாயிரம் ஜெயிப்பாரு. சரி அண்ணா, ரெண்டாயிரத்தி இருபதாயிரம் எலெக்ஷன் நாங்கள் தான், ரெண்டாயிரத்தி இருபது கலெக்ஷன் நாங்கள் தானே, வெற்றி நிச்சயம். எல்லாம் பையன் ஆளுங்கட்சிக்குள்ள பையனை வெளியே முந்நூறு கோடி இந்த மாசம் ஒரு படத்துக்கு முந்நூறு கோடிண்ணே. அவரை விட்டுட்டு வர்ற மக்கள் நல்லா செய்து தான் வர்றானே. எல்லாம் என்ன பண்றாங்க, ஊழல் பண்றாரு ஊழல் பண்றாரு, சம்பாதிக்க வரேன்றாரு. சம்பாதிக்கலாம் அவருக்கு வரவே தேவைண்ணே. அவருக்கு உள்ள பணத்தை வச்சு செல்வாக்க வரலானே, மக்களுக்காக சேவை செய்ய வர்றாரு. எங்க அண்ணனை பார்த்து எல்லாருக்கும் பயனே, இதானே உண்மைண்ணே. டிவிக்கே ரெண்டாயிரத்தி இருபது ஆட்சி பெறுண்ணே.
உதயநிதி ஸ்டாலின் வந்து பிரச்சாரம் போறாரு.
இல்லை ஒன்று ஒன்று சொல்லிடுறேன், எல்லாருமே எங்கள் தலைவரை எங்கள் அண்ணனை பார்த்து கூத்தாடி கூத்தாடின்றாங்க. அண்ணன் தேமுதிக தலைவரும் கூத்தாடி தான், மு க ஸ்டாலின் அவரும் கூத்தாடி தான், ஏன்னா நம்ம ஜெயலலிதா அம்மாவும் கூத்தாடி தான், எல்லாருமே கூத்தாடி. நாம் தமிழ் சீமா சொல்றாரு கூத்தாடி கூத்தாடி, அவரே கூத்தாடி தானே. எல்லாம் கூத்தாடி தான் நம்ம மக்கள் வந்தார். எம்ஜிஆர் அவரும் கூத்தாடி தான். அதாவது கூத்தாடின்றது கெட்ட வார்த்தை இல்லைங்க, மாநாட்டில் சொன்னதான் உண்மைதான். அதாவது மக்கள் நல்லது செய்ய வந்தால் கூத்தாடின்னு இல்லைண்ணே, எப்படி வேணா செய்யலண்ணே. எங்கள் அண்ணன் செய்வாருண்ணே, நல்லது செய்வார், நாங்கள் நம்புறோண்ணே. கான்ஃபிடண்டாக சொல்கிறோம், வெற்றி நிச்சயம்.
ஏன் தளபதியை பார்த்து இந்த கட்சிகளை இந்த அளவுக்கு பயப்படுறாங்க?
மீண்டும் என்ன அவங்க தானே சொல்கிறாங்க, பண்ணையார் கட்சி பண்ணையார் கட்சிங்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே வர மாட்டார். வெளியே வந்து நீங்கள் என்ன பரிந்து கொடுக்க மாட்டீங்க? ஒரு மீ ஒரு இருபது நிமிஷத்துக்கு நீங்கள் முப்பத்தஞ்சு கண்ட்ரோல் போடுறீங்க, ஏன்னா போடுறீங்க? நீங்கள் தான் எங்களுக்கு வர எங்க வந்து அணில் குஞ்சுன்றீங்க, நார்மலாக கட்சின்றீங்க, அப்புறம் ஏன்னா பயப்படுறீங்க? பயம் தானே, அண்ணனை பார்த்தா பயம் தானே. எங்களோட பவரு எங்கள் அண்ணனோட முகம் மட்டும்தானே. அவருக்காக நாங்கள் உசுறு நாங்கள் கொடுப்போண்ணே. அதான் சொல்கிறாரு எங்கள் எங்கள் அண்ணன் வந்து மரியாதையாக அங்கிள் ஸ்டாலின் தான் சொன்னார். அங்கிள்ன்ற வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லைண்ணே, மாமா அப்பான்ற வார்த்தை தான் அங்கிள். அதை ஏன்னா அவர் தவறாக நினச்சிக்கிறாரு? அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்களே அவங்க அங்கிள், எங்கள் அங்கிளை பார்க்க போகிறோம், எங்கள் அப்பாவை பார்க்க போகிறோன்றாரு. இதெல்லாம் அவருக்கு எப்படி நான் யோசிப்பாருன்னா இல்லை யோசிக்க மாட்டாரான்னு தெரிலண்ணே. எங்களுக்கு எங்கள் அண்ணனுக்கோசரம் நாங்கள் உசுறு கொடுப்போண்ணே. அது வேணும்.
நிறைய பேர் உங்களுக்கு கொள்கையே தெரியல, கொள்கையே தெரியலன்னு சொல்றாங்க.
என்ன பிறப்புக்கு எல்லாம் உயிரின அடிப்படை நான் சொல்ல சொல்லிட்டாரு அவரு. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் அண்ணன் வந்து கொள்கை கோட்பாடுன்ற அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு எப்படின்னா ஒரு விவாதம் பண்ண சொல்லுங்க, எங்கள் அண்ணனோட நேரில் பேச சொல்லுங்க. எங்கள் அண்ணன் லைலாமணி அண்ணன் ஸ்பீச் நல்லா பேசுறாரு, ரமேஷ் அண்ணன் ஸ்பீச் பேசுறாரு, ஆதவர்ஜன் அண்ணன் ஸ்பீச் பேசுறாரு, ராஜ்மோகன் அண்ணன் ஸ்பீச் பேசுறாரு. அவங்கள நேரில் விட்டு ஃபேஸ் பண்ண சொன்னேன். ஃபர்ஸ்ட் எங்க எங்கள் அண்ணன் பேச வேணாம், எங்கள் கொள்கை தலைவர்கிட்ட வந்து பேச சொல்லு. எங்க வந்து எப்படி சொல்றேன்னா ஒரு இன்டர்வியூ வைங்க, டீசெண்டாக வைங்க, வந்து பேசுங்க. இப்போ இது என்ன சொல்லுவாங்க, சும்மா வந்து அணில் குஞ்சுங்க, சும்மா ஓட்டுக்காக வந்தேன், காசு நாங்கள் காசுக்காக வரல, எங்கள் அண்ணனுக்காக வந்திருக்கோம். இரநூறுவா காசு கொடுத்து கோட்டை கோட்டர் கோழி பிரியாணி கொடுத்து வரல, எங்கள் அண்ணன் முகத்துக்காக வந்துருக்கோம். எங்கள் பிராண்டு எங்கள் அண்ணன் மட்டும்தானே. பார்த்தீங்களாண்ணே, கூட்டம் காசுக்காக வந்து கூட்டுறேன், தானாக சேர்ந்த கூட்டம். எங்கள் அண்ணன் ஒன்றுனா
மதுரை மாநாட்டுல வந்து தாம் பேரை வந்து எழுதி வச்சு படிச்சாரு ஒரு விமர்சனம் பண்ண.
என்ன அப்படி இல்லை, அது எழுதி கொடுத்து பேசுறாங்க. எல்லா தலைவருமே எழுதி தானே பேசுறேன். மு க ஸ்டாலின் அவர்களை ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் பேச சொல்லுண்ணே. நாங்கள் சொல்கிறேண்ணே, எல்லா தலைவர்களுமே பேசுவாங்கண்ணே. அதாவது பேசு, அதாவது பார்த்து படிக்கிறது தப்பு இல்லைண்ணே. ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாருன்னா அது நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். நாம் அதானே நாம் தமிழர் அவர் சீமான் அவர்களே கீழே குனிஞ்சு தான் பேசுவார். அப்போ அந்த வீடியோ நாங்கள் எடுத்து போடுவோண்ணா. ரொம்ப கடுமையாக பேசுறாரு மு க ஸ்டாலின் சந்திச்சு வந்த பிறகு நாம் தமிழர் சீமான் அவர்கள் ரொம்ப கடுமையாக பேசுறாருண்ணே. எங்கள் அண்ணன் எதுவுமே கண்டுக்கல. எங்கள் அண்ணன் பொறுத்த வரைக்கும் நீ பேசு, நீ பேசிட்டு போ, உங்களை நாங்கள் ஆளவே ஏற்றுக்கல. எங்களோட சேவை, எங்களோட இதெல்லாமே மக்களுக்காக தான். நாங்கள் எங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தேழுனா எங்கள் எங்கள் அண்ணனை தான் நாங்கள் சிஎம் உட்கார வைப்பேண்ணே. இது கண்டிப்பாக நடக்கணும். இது இது வந்து ஆளுங்கட்சி அவர்கள் வந்து முறைப்படியாக எலெக்ஷன் சந்திச்சா நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். நீங்கள் காசு கொடுத்து காசு கொடுத்து என்றைக்குமே ஜெயிக்காதீங்கண்ணே. ஐநூறுரூவாயிரத்து ஓட்டுக்கு யாரும் விற்காதீங்கண்ணா. இதான என்னோட தனிப்பட்ட விருப்பம்ண்ணா.
இல்லை, கண்டிப்பாக இது வந்து நான் சொல்லி ஆகணும்னா எப்படின்னா வச்சுக்கேன், இப்போ மற்ற கட்சி வரக்குள்ள கண்டிப்பாக வாகனத்தை சுற்றி ஒரு முப்பது நாற்பது போலீஸ் கண்டிப்பாக கயிறை வச்சு கொஞ்சம் பண்ணுவாங்க. கொஞ்ச நாச்சும் அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பார்த்தீங்கன்னா வரக்குள்ள கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. மற்றபடி மீடியாக்காரங்களும் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டாண்டர்டாக நின்ட்டாங்க. ஸ்பாட்டு வந்து எப்படின்னு பார்த்தோன்னா, ஸ்பாட்டு எங்கன்னா இங்கே தான் ஸ்பாட்டு. ஆனால் கண் சென்டராக வந்து நிற்க முடியல, டைமிங்கும் கீப் அப் பண்ண முடியல, மக்களுக்கு நெரிசல். என்ன பண்ணுறது, வேறு ஒரு வழி இல்லை. டைமிங் ஆகிடுச்சு. அவர் வந்து எல்லாத்தையும் எல்லாம் ஒரு வருத்தம் என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, ஒரு பேச்சு ஸ்பீச் பேசல, அதான் வந்து தெரிவிக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கும் புரியுது எதனால் காரணம்னு. ஏன்னா நாலு ஓ கிளாக் வந்து மீட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் நாலு ஓ கிளாக் டைமை கீப் அப் பண்ண முடியல. அதனால் சட் ஜஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு கை காட்டி அந்த ஒரு மனசு இருந்தாலும் எங்களுக்கு போதும். தலைவனுக்காக நாலு மணிலேருந்து நான் ப- பன்னெண்டு மணி வரை கூட நிற்போம், இது எங்களுக்கு போதும். என்றுடன் தலைவா.
தல ரசிகர் தளபதி தொண்டை. மத்த கட்சியில இந்த மாதிரி ஒரு கோட்டை கூட்டத்தை வர சேர்க்க முடியுமா மத்த கட்சி?
இல்லை, கண்டிப்பாக அது வந்து எப்படின்னா காசு கொடுக்காம இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கண்டிப்பாக கூட்டவே முடியாதுண்ணா. எங்கே வேணால் எடுத்துக்கோங்க, எந்த கட்சியாலும் முடியாது.
நாங்கள் வந்து சந்தோஷப்படுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கன்ஃபார்மாக எங்கள் அண்ணன் முதலமைச்சராக வருவார். அப்போ நீங்கள் வேணால் பார்க்க தான் போகிறீங்க. இந்த கூட்டம் வெறும் கூட்டம் இல்லை, தானாக சேர்ந்த கூட்டம். கண்டிப்பாக தளபதி வருவாப்புல. வாக்கு இருநூறு கிளை. என் பேர் த தனராசு.
மத்த கட்சியில இந்த மாதிரி கூட்டம் கூட்டணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
அது கோழி பிரியாணிக்கும் கோட்டருக்கும் வர கூட்டம். அது அது வந்து சும்மா கூட்டம். இது வந்து தானாக கூடுன கூட்டம். இது கண்டிப்பாக ஒவ்வொரு ஓட்டும் நறுக்கு நறுக்குன்னு வியும். என்ன
ஆக்சுவலா வந்து இவ்வளவு கூட்டம் யாருமே எதிர்பார்க்கல.
இந்த புண்ண வட்டத்துல இதே மாதிரி எத்தனை தலைவர் வந்திருக்காங்க? எந்த தலைவர் இந்த மாதிரி கூட்டம் வந்ததே கிடையாது. அண்ணன் தளபதிக்கு மட்டும்தான் இதே மாதிரி ஓட்டு.
தளபதிக்கு ஒண்டி தான் ஓட்டு.
தளபதிக்கு மட்டும்தான்.
எப்பயுமே எப்பயுமே தளபதி விஜய் மட்டும் தான் எப்பயுமே.
தளபதிக்கு நின்னுட்டு இருக்கேன்.
சரிங்களா?
அஞ்சு மணி நேரமா நிக்கிறோம் தலைவா. அஞ்சு மணி நேரமா நாங்க இங்க நிக்கிறோம். எதுக்காக நிக்கிறோம்? என் தலைவன் வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரணும்.
காசு கொடுத்து கூட்டம் கூட்டுவாங்க, நாங்கள் ஒண்ணுமே இல்லை.
கோட்டையை
பாத்தீங்களா? பாத்தீங்களா?
தலைவருக்கு தான் வந்திருக்கோம். தலைவர் பேசாம இருக்கிறது என்ன? ஒரு நிமிஷம் என்ன? தலைவர் பேசாம
பேசல, அது மட்டும் தான் வருத்தம்.
மக்கள் அனைவருமே சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆனால் என்ன ஒரு வருத்தம்னா, ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு நிமிஷமே பேசிட்டு போயிருக்கலாம். மக்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துருந்தாங்க. சரி பரவாயில்ல, வந்து லேட் ஆகிடுச்சு, சரி எனக்காக இவ்வளோ நேரம் காத்திருந்தீங்க, அனைவருக்கும் ரொம்ப நன்றி, களத்தில் நான் மறுபடியும் இன்னொரு தடவை சந்திக்கிறேன் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு ஸ்பீ ஸ்பீச் கொடுத்துடலாம். மக்கள் எல்லாம் அதான் ரொம்ப எதிர்பார்த்தோம்.
பட் ஆனால் வந்ததே போதும் எங்களுக்கு. மக்கள் எல்லாம் அனைவரும் பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷம். சின்ன சின்ன குழந்தைகள் அனைவருமே பார்த்துருந்தாங்க. விஜய்க்காக ரொம்ப நேரம் காத்திருந்தாங்க. இவங்க இருவருமே நான் ரொம்ப நேரம் நோட் பண்ணிட்டே இருந்தேன், டான்ஸ் ஆடிட்டே இருந்தாங்க. அவங்கள ஒரு பேட்டி எடுங்க.
ஓகே, இப்போ இந்த மாதிரி பிரச்சாரம் பண்றது நிறைய தடைகளா விதிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து என்னென்ன நினைக்கிறீங்க? மற்ற கட்சி பண்ணும்போது அந்த அளவுக்கு விதிக்க மாட்டாங்க, தளபதிக்கு மட்டும் பண்றாங்க.
அதை நீங்களே சொல்லிட்டீங்களே தளபதினே. தளபதினாலே அப்படி தாங்க இருக்கும். ஆனால் இதுக்காகலாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம், ஒருபோதும் நாங்கள் கைவிட மாட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் தான் ஆட்சி பிடிப்போம், டிவிக்கே தான் ஜெயிப்போம்.
ஏன் தளபதியை மட்டும் பார்த்து இந்த அளவுக்கு அஞ்சுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
தளபதி விஜய் அதை நீங்களே சொல்லிட்டீங்களே அஞ்சுறாங்கன்னு. ஏன்னா தளபதினாலே ஒரு பயம்தாங்க. ஏன்னா கண்டிப்பாக எப்படியும் ஜெயிச்சிருவோன்னு அனைவருக்கும் தெரியும். விஜய்னு சொன்னாலே எல்லாமே பயப்படுறாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி பயப்படுறாங்க. கண்டிப்பாக இருபத்தாறில் நாங்கள் தான், டிவிக்கே தான்.
நிறைய பேர் ரொம்ப கொச்சையா பேசுறாங்க. நான் அவங்களுக்குலாம் உங்களோட பதில் இருக்கு.
பேசுகிறவங்க ஆயிரம் பேசுகிறோங்க, இருந்தாலும் தளபதி எப்படின்னு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா நாங்களாம் உண்மையான தொண்டர்கள், ரசிகர்கள். ஏன்னா தளபதி எப்படின்னு எங்களுக்கு தெரியும். பேசுகிறவங்க ஆயிரம் வேணா பேசட்டும், ஆனால் தளபதிக்காக நான் உயிரே கொடுப்போம். கண்டிப்பாக இருபத்தாறில் நாங்கள் தான்.
சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப இதுவாக பேசியிருந்தாரு, இப்போ ரொம்ப எதிர்த்து பேசுறாரு. உங்களோட அவருக்கு என்ன பதில் இருக்கு?
அவர் சீமா என்ன நினைச்சாருன்னா, விஜய் நம்ம கூட கை கொடுப்பாரு, நம்மளும் ஆட்சி பிடிக்கலாம் என்று நினச்சிருப்பாரு. ஆனால் விஜய் வந்து நான் எந்த கட்சியிலும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொன்னால சீமான் கொஞ்சம் அதனால் அவர் ஆதங்கத்தை தெரிவிக்கிறார், வேற ஒன்றும் இல்லைங்க.
அவர் என்ன சொல்றாருன்னா, இவ்வளோ நாளாக நான் வந்து தமிழ் தேசிய இதை ஒரு கட்டமைப்பை கட்டியிருந்தேன், நீ ஒரு திரைப்ப இதை பிரபலத்தை வச்சு அதை அவர் தகர்த்தடிக்க வரீங்கன்ட்டு அதனால எதிர்க்கிறேன்னு அவர் சொல்றாரு. அது ஏத்துக்கிறீங்களா நீங்க? என்ன நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்லைங்க. இனி வரையும் எல்லாரும் ஆட்சி செய்தாங்க. ஆனால் யாரும் மக்களுக்கு அவ்வளோ நல்ல செய்யலை. நல்ல செய்யலைன்னு சொல்ல முடியாது, செஞ்சாங்க. ஆனால் மக்கள் திருப்தி அடைகிற அளவுக்கு செய்யலை. விஜய் அவர் செய்யணும்னு முன் வராரு, அது சிலருக்கு பிடிக்கவில்லை. அதில் சீமான ஒரு ஆளாக இருக்கலாம்.
தளபதி வந்தா என்ன செய்யணும் நீங்க நினைக்கிறீங்க?
ஆட்சியை பிடிச்சாலே போதுங்க. ஆட்சியை பிடிச்சா கண்டிப்பாக நல்லது செய்வார்னு எங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் எதுவும் நினைக்கல, அவரே செய்வார் மக்களுக்கு.
தளபதிக்கு யாருமே காசு வாங்காமல் வந்த கூட்டத்தை இன்றைக்கி நம்ம இந்த இடத்த காட்டிட்டோம். இதை பேசவே கிடையாது அவர் தளபதி. ஆனால் எப்படி கூட்டம் வந்துச்சு அதான் பெருசு. இரநூறுவா கொடுத்தா ஒரு சின்ன பையன் சொன்ன அப்படி இல்லை, ஒரு சின்ன ஆ முகம் மட்டும் அவரோட பேச போகிற வார்த்தைக்காக வந்தோம். ஒரு கட்சியோட ப்ரெஷரால் அவரால் பண்ண முடியல, ஆளுங்கட்சி ப்ரெஷரால் பண்ண முடியல அவரால். ஏன்னா திருச்சியிலே எவ்வளோ பண்ணாங்கன்னு தெரியும். என்ன நிபந்தனை, இருபத்தாறு நிபந்தனை கொடுத்தாங்க, அதையும் வந்துட்டு அப்படி திருப்பி அரியலூரில் டைம் கம்மியாக இருக்கும். அதை விட திருச்சியில் வந்து தொழில்நுட்ப கா காரணமாக இதாகிடுச்சு. திருப்பி அரியலூரில் சூப்பராக பேசினா அப்படி இங்கே வந்திருக்கும். இங்கே வந்து பேச முடியல அவரால், டைம் குறைவாக இருக்கிறதில்ல. ஏன்னா பெரம்பலூர் மெயின் டிஸ்ட்ரிக்டால் அவர் பேச வேண்டிய நிலைமை இருக்குது அவருக்கு இருக்குது. அதனால் அவர் போயிட்டார். அதில் வருத்தமே கிடையாது. தளபதியை பார்த்துட்டோம், அவரை பிராண்டை நாங்கள் பிராண்டை காப்பாற்றுவோம், அவர் நம்பிக்கை நாங்கள் காப்பாற்றுவோம்.
தளபதி பேசின ஏதாச்சும் வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
வருத்தம் இல்லைண்ணா. ஏன்னா அடுத்த அடுத்த மக்களுக்கான ஒரு இதை பார்க்கணும் அவர். இவர் இப்போ இங்கே வந்தவங்களுக்காக அவர் பேசியிருந்தாருன்னா அடுத்தவங்க சொல்லுவாங்க, வந்துட்டாங்க பேச ப்ரெஷரால் பேசிட்டாங்க, மக்கள் கூட வந்து தொண்டதால பேசிட்டானுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது தேவையில்லை, டைம் ஆகிடுச்சி, அடுத்த இடத்துக்கு போகணும். பெரம்பலூர் போய் டிஸ்ட்ரிக் மெயின் டிஸ்ட்ரிக் அது, அதில் பேசி ஆகணும். அதனால் வருத்தமே கிடையாது. என்றைக்குனாலும் குன்னத்துக்கு திருப்பி அவர் வருவார். இந்த எலெக்ஷனுக்குள்ளேயே கண்டிப்பாக அவரே வருவார், சூப்பராக பேசுவார். பேசும்போது எங்களுக்கு வருத்தமே இருக்காது. இது வருத்தமே கிடையாது. நாங்கள் இங்கேருந்து லாஸ்ட்டு பஞ்சாயத்து எங்களுக்கு வேப்பூர் ரெட்டிக்குடிக்காடு ரெட்டிக்குடிக்காடு
ரெட்டிக்குடிக்காடு.
பயம் ப்ரோ, பயம். அவங்க வந்து பயந்துட்டாங்க சரிங்களா. வந்து இப்போ வந்து ரெண்டே கட்சி தான் அவர் சொல்லிட்டாருல, அதனால பயம் தான் உங்களுக்கு, வேற எதுவும் இல்லை.
ஏன் தளபதியை பார்த்து இந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க ப்ரோ?
எலெக்ஷன் தான் போ ஜெயிச்சிருவாரு. அவர் ஜெயிச்சுட்டா என்ன பண்ண முடியும்? அவங்க தப்பு பண்ணால் பயந்தவன் தானே ஆகணும். தப்பு பண்ணுறவன் தான் பயப்படுவான். தப்பு பண்ணாமல் இருந்தால் பயப்பட தேவையில்ல. தப்பு பண்ணுறதுனால பயந்து தான் இருக்காகணும்.
தளபதி ஒன்றும் ஒரு எலெக்ஷன்ல கூட நிக்கல, இப்பதான் ஒரு
ஒரு எலெக்ஷன் கூட நிற்கலைங்கிறீங்க. வெளியே வர சொல்லு, வெளியே வர சொல்லுங்க. வெளியே வந்தால் என்ன அது பார்த்தீங்களா? இதுக்கு தான் வெளியே வர மாட்டாரு. வெளியே வந்தால் வெளியே வா வெளியே வாங்குறீங்க, வெளியே வந்துட்டார். இன்னுமே என்ன பண்ணணும்? அவர்கிட்ட என்ன குறை அதை பற்றி கேளுங்க. என்ன குறைனாலும் அவர் வந்து இது பண்ணுறாங்க.
இப்போ வந்து திருச்சி அவரு டிஎம்கே கோட்டைன்னாங்க, இப்போ எல்லா இடமும் அவங்க இடம்னு சொல்லியிருந்தாங்க.
நான் ஆள் தமிழ்நாடு நாங்கள் தானே
இப்போ தளபதி வந்தோடனே எப்படி இருக்கு நிலைமை?
ப்ரோ, கோட்டை கிட்டலாம் ஒன்றும் இல்லை, எங்களால் தான் எல்லா கோட்டையும் வந்துச்சு சரிங்களா.
ஆமாம்.
நாங்கள் ஓட்டு போட்டு தான் வந்துச்சு. நான் நாங்கள் தான் தேர்ந்தெடுக்கிறதுனால யாருக்கு யார் கோட்டை யாருக்கு எதுவும் சொந்தம் கிடையாது சரிமா.
தலைவர் பேசலனாலும் பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து எல்லா இடமும் தளபதி கோட்டையா இருக்குது, எப்படி பாக்குறீங்க இது?
எல்லா இடம் தளபதி கோட்டைலாம் இல்லை, அவருக்கு எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, அவருக்கு எங்களை பிடிக்கும், அவ்வளோதான்.
இப்போ தளபதி வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க, அவங்களாம் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அது அவரே சொல்லிட்டாரு, அதுக்கு நான் எதுவும் சொல்ல.
கட்சை பார்த்து பயப்படுறாங்க ப்ரோ, பயம். எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைச்சிருவாங்க பயம்.
ஏன் தளபதியை பார்த்து இந்த அளவுக்கு பயப்படுறாங்க?
பயம்.
ப்ரோ,
சரி, பேச பேச விடு.
ஹலோ.